இன்றைக்கி வீடியோவில் ஆறு மாத குழந்தைக்கான சத்து மாவு வீட்டிலே எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு ஃபுட் கொடுக்கும்போது இந்த மாதிரி வீட்டிலே நீங்கள் ஹெல்த்தியாக வந்து செஞ்சு கொடுக்கலாம். அதுக்கு ஒரு பவுல் நிறையா அரிசி எடுத்துக்கோங்க. வீட்டில் நார்மலாக நம்ம குக் பண்ணுற அரிசி தான். அது கூட ஒரு அரை பவுல் அளவுக்கு சிறுபருப்பு, பாசிப்பருப்பு இல்லையா இருக்குது இல்லையா, அதுதான் சேர்த்துருக்கேன். ஸோ சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். ஸோ எந்த பவுலால் எடுக்கிறோமோ அந்த பவுலாலே எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து எடுத்த எடுப்புலேயே வந்துட்டு பாதாம், முந்திரி அது இதுன்னு சொல்லிட்டு நீங்கள் சேர்த்துக்கிறாதீங்க. ஏன்னா குழந்தைங்களுக்கு வந்து சில டைம் வந்து நட்ஸ் அலர்ஜி ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த மாதிரி அரிசி பருப்போட ஒரு சில இன்க்ரீடியன்ட் மட்டும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதை நான் வீடியோ அப்படியே பார்த்துட்டே வாங்க சொல்கிறேன். ஸோ இதில் இது ஏதாவது ஸ்டார்ச் இருக்கும், அதனால் அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை வந்து வடிச்சிட்டு அந்த இதில் தண்ணியே இல்லாத அளவுக்கு வடிச்சிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் ஒரு பிளேட்டில் கொட்டி வைங்க. இது இப்போ ஈரப்பதமாக இருக்குது. ஈரப்பதமே இல்லாத அளவுக்கு ட்ரை ஆகணும். அது வரைக்கும் இதில் வந்து நல்லா கொட்டி வச்சு நல்லா காய விட்டுருங்க. இது ஒரு ரெண்டு மூணு மணி நேரத்துலேயே நல்லா காஞ்சி வந்துடும். உங்களுக்கு வெயில் இருக்குது அப்படின்னா லைட்டாக வெயிலில் வந்து காட்டிக்கோங்க. இப்போ வந்து குழந்தைக்கு வந்து வேறு சாப்பாடு நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ என்ன கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியாக்காக தான் நீங்கள் வந்து அரிசி பருப்பு இதெல்லாம் வந்து வேக வச்சு நல்லா மசிச்சுட்டு கொடுக்கலாம், மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு. இப்போ வந்து நான் வடித்த சாதம் இருக்கு இல்லையா, அதுதான் நான் வந்து கொடுக்குறேன். அது கூட கொஞ்சமாக வந்து வேக வச்ச பருப்பு. இந்த பருப்பில் வந்து தக்காளி, அதுக்கப்புறம் பூண்டு, சீரகம் போட்டு நான் வேக வச்சுருக்கேன். இது வந்து தாளித்து கடையணும் எங்களுக்காக. ஸோ அதில் இருந்து கொஞ்சமாக எடுத்து குழந்தைக்கு வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுலேருந்து ஒரு அரை கரண்டி அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு இந்த மிக்சி ஜாரில் சேர்த்து நான் அரைச்சி தான் கொடுப்பேன். ஒரு ஆறு மாத குழந்தைக்கு வந்து அரைச்சி அரைச்சி கொடுங்க. ரொம்ப வந்து மசிச்சு கொடுத்தோம் அப்படின்னா முழுங்குறதுக்கு சிரமப்படுவாங்க. தாய்ப்பால் மட்டுமே குடிச்சிட்டு இருந்த குழந்தைங்களுக்கு அது இதுன்னு சொல்லிட்டு நம்ம நிறைய கொடுக்கக்கூடாது. ஸ்டார்ட் பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து பழக்கலாம். ஸோ வந்து ஒரு நாளைக்கு பாதி, அதாவது அஞ்சு வேளையாக நீங்கள் ஸ்ப்ளிட் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு நல்லாவே சத்துக்கள் நிறைஞ்சிருக்கும். ஓகே, இப்போ வந்து அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட் இருக்கு இல்லையா, அரிசி பருப்பு பேஸ்ட்டு, அதை வந்து ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு குழந்தைக்கு வந்து கொடுக்குறதுக்காக நான் எடுத்து வச்சிட்ருக்கேன். ஸ்டார்ட் பண்ணும்போது பாதாம் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் அதுலேயுமே ஏதாவது அலர்ஜி இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் வந்து நான் அது சேர்க்கலை இந்த இதில். ஸோ ஆறு மாதம் ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த இன்க்ரீடியண்ட்டே போதுமானதாக இருக்கும். இப்போ நான் அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட் வந்து ரொம்ப கட்டியாக இருந்ததுனால அதில் வந்து கொஞ்சம் சுடு தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு சாப்பாடு கொடுக்குறதுக்காக நான் எடுத்துட்டேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம வந்து காய வச்சுருந்தோம் இல்லையா அரிசி பருப்பு, அது நல்லா காஞ்சி ட்ரை ஆகிடுச்சு. ஸோ அதை வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு இது கூடவே வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் சீரகம் சேர்த்துருக்கேன். சீரகம் வந்து நல்ல டைஜஷனுக்கு ஹெல்ப் பண்ணும். நீங்கள் நார்மலாக வந்து கேரட் ரைஸு, பீட்ரூட் ரைஸு, அப்புறம் வந்து இந்த பொட்டேட்டோ ரைஸ், இந்த மாதிரி எது கொடுத்தாலுமே அது கூட சீரகம் சேர்த்து கொடுங்க. பூண்டை விட எனக்கு என்னமோ சீரகம் சேர்க்கும் போது அது நல்லாவே ஒர்க் அவுட் ஆகுது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை நல்லா சேர்த்ததுக்கப்புறமா ஃபுல் சிம்மில் வச்சுட்டு நல்லா வந்து இதை அந்த வாசனை வந்து போகிற அளவுக்கு, அதாவது பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அந்த பருப்பில் ஒரு மாதிரியான பச்சை வாசனை இருக்கும். ஸோ நல்லா வந்து ட்ரையாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துடலாம். நம்ம வந்து வாஷ் பண்ணியிருக்கோம் இல்லையா, ஸோ அதில் இருக்க ஈரப்பதம் ஏதாவது லைட்டாக இருந்தால் கூட இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணும்போது போயிடும். ஸோ பாருங்கள், ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு தான் நான் வந்து இதை ரோஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன்.
கலர் சேஞ்ச் ஆகணும் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. நல்லா வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு சிம்மில் வச்சுட்டு நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணிவிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கே தெரியும் கொஞ்சம் ஓரளவுக்கு அந்த கலர் வந்து சேஞ்ச் ஆகிருக்கு. அது மாதிரி நல்லா வந்து எப்படி சொல்ல ரோஸ்ட் ஆகி வந்திருக்கு. ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகிலாம் இருக்காது, பார்த்தா லைட்டாக தெரியும் உங்களுக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக. ஓகே, இப்போ வந்து இதை உடனே அரைக்கக்கூடாது. உடனே அரைச்சோம் அப்படின்னா ஒரு மாதிரி ஈரப்பதமாக இருக்கும். மிக்சியில் இருக்க சூட்டுக்கு லைட்டாக வெந்த மாதிரி ஆயிரும். ஸோ அதனால் கொஞ்சம் இதை நல்லா ஆற வச்சதுக்கப்புறமா நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நான் சொன்னேன் இல்லையா, இது கூட நான் ஒரு சில இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா உளுந்து மாவு. உளுந்தை வந்து நம்ம வாஷ் பண்ணிவிட்டு அதை காய வச்சு அரைச்சி எடுத்து வச்ச உளுந்து மாவு. ஸோ இது வந்து இந்த பூச்சி ஏறுற ப்ராப்ளம்லேருந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணும். அது மாதிரி கஞ்சி காய்ச்சி குடித்தோம் அப்படின்னா பெண்கள் நமக்கு வந்து அந்த குறுக்கு வலி பிரச்சனைக்கெலாம் நல்லா சூப்பராக வந்து ரிலீஃப் கிடைக்கும். அதுலேருந்து ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். ஏன்னா அது பவுடராக இருக்குது அப்படின்றதுனால இந்த அளவுக்கே நமக்கு போதுமானதாக இருக்கும். நீங்கள் வந்து முழு உளுந்தாக நீங்கள் சேர்க்குறீங்க அப்படின்னா அரிசி ஒரு கப் எடுத்தீங்க இல்லையா, அரை கப்பு பாசிப்பருப்பு, கால் கப்பு, அது வந்து டீஸ்பூன் அளவுக்கு தான் வரும்னு நினைக்கிறேன். ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் உளுந்து சேர்த்து வாஷ் பண்ணிவிட்டு அதே போல் தான் நம்ம அரிசியும் பருப்பையும் வந்து காய வச்சு வாஷ் பண்ணிவிட்டு காய வச்சு அதுக்கப்புறமா இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணுறோம் இல்லையா, அதே ப்ராசஸ் தான். ஸோ லைட்டாக அந்த உளுந்து மாவு சேர்த்துருக்கனால லைட்டாக அந்த ஸ்மெல் போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே லைட்டாக வந்து வதக்கிட்டேன். ஓகே, இப்போ வந்து அந்த வதக்கின எல்லா பொருளையுமே வந்துட்டு நல்லா வந்து திருப்பி அதே மாதிரி ஒரு பிளேட்டில் போட்டு ஆற வச்சுக்கிட்டேன். ஸோ அந்த சூடோடு நம்ம அரைக்க வேண்டாம், ஆற வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தண்ணி எதுவுமே ஈரமே இல்லாத அளவுக்கு மிக்சி ஜார் வந்து இருக்கணும். ஸோ சேர்த்துட்டு அரைச்சதுக்கப்புறமா ஒரு சலிப்பு இந்த மாதிரி ஒரு சல்லடை வச்சுட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கிறது, அப்புறம் சீரகத்தில் உள்ள அந்த நார் எல்லாமே இதில் வந்து விழாமல் இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்து இந்த மாவு வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த அளவுக்கு சாஃப்ட்னஸ் இருந்துச்சு அப்படின்னா தான் கஞ்சி காய்ச்சும் போது நல்லாயிருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நான் எப்படி கஞ்சி எப்படி ரெடி பண்ணி கொடுக்குறேன் அப்படின்றதையும் நான் ஷேர் பண்ணுறேன். இந்த மாதிரி ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட முடியுது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.